ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் இருபத்தி நாலாவது திருநாமம் புருஷோத்தமாய நமக. இந்திரனின் தேரோட்டியான மாதலிக்கு குணகேசி என்ற மகள் இருந்தாள். அழகிலும் பண்பிலும் சிறந்து விளங்கினாள். அவளுக்கேற்ற மணமகனை அனைத்து கங்கங்களிலும் தேடி பார்த்து கிடைக்காமையால் இறுதியாக நாரதரின் உதவியோடு பாதாள உலகுக்குச் சென்றான் மாதலி. பாதாளத்தில் போகவதி என்னும் ஊரில் சுமுகன் என்ற நாககுமாரனை கண்ட மாதலி அவன் தன் மகளுக்கு ஏற்ற மணமகனாக இருப்பான் என்று தீர்மானித்தான். அவனது பாட்டனாரான ஆர்யகன் எனும் நாகத்தைக் கண்டு தன் விருப்பத்தை தெரிவித்தான். ஆர்யகன், உங்களது மகளுக்கு என் மகனை மணமுடித்துத் தருவதில் எனக்கு பெருமகிழ்ச்சியே. ஆனால் ஒரு மாதத்துக்குள் இவனையே உண்பேன் என்று கருடன் சபதம் செய்திருக்கிறார். இந்நிலையில் இவனுக்கு திருமணம் நடத்தி வைத்து உங்களின் மகனின் வாழ்க்கையை பாழாக்க விரும்பவில்லை என்றார். அதற்கு மாதலி, இவன் என்னுடன் தேவலோகத்துக்கு வரட்டும். இந்திரனிடம் சொல்லி கருடனிடமிருந்து காப்பாற்றுகிறேன் என்றான். இந்திரன் மூலமாவது சுமுகன் காப்பாற்றப்படட்டும் என்றெண்ணி அவனை மாதலியுடன் அனுப்பி வைத்தார் ஆரியகன். தேவலோகத்தில் இந்திரனுக்கு அருகில் உபேந்திரன் என்ற திருநாமத்தோடு திருமாலும் இந்திரனின் தம்பியாக எழுந்தருளியிருந்தார். மாதலி உபேந்திரனிடம் சுமுகனை அறிமுகப்படுத்தி கருடனிடமிருந்து அவனை காக்க வேண்டும் என்று வேண்டினார். அஞ்சேல் என்று உபேந்திரன் அவனுக்கு அபயமளித்தார். நீ நீண்ட ஆயுளோடு திகழ்வாய் என்று இந்திரனும் சுமுகனை வாழ்த்தினான். இந்திரனும் உபேந்திரனும் துணையாக இருப்பதால் கருடனை கண்டு அஞ்சாமல் மாதலி குணகேசிக்கும் சுமுகனுக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தான். இச்செய்தியை கேள்வியுற்ற கருடன் கடுங்கோபத்துடன் தேவலோகத்துக்குள் நுழைந்தார். அவரை கண்டு அஞ்சிய சுமுகன் பாம்பு வடிவம் எடுத்துக்கொண்டு உபேந்திரன் அமர்ந்திருந்த சிங்காசனத்தின் காலை சுற்றி கொண்டான். உபேந்திரனிடம் கருடன், உன் சிங்காசனத்தின் காலில் இருக்கும் என் இறகையை என்னிடம் ஒப்படைத்துவிடு. மிகவும் பலசாலியான உன்னையே நான் எனது இறகின் நுனியால் சுமக்கிறேன் என்றால் நான் உன்னைவிட மிக பெரிய பலசாலி என்பதை நீ அறிவாய். எனவே அவனை விட்டுவிடு என்றார். உபேந்திரன் கருடனை பார்த்து, கருடா, நீ என்னை சுமப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறாயா? உலகில் உள்ள அனைத்து பறவைகளும் ஒன்றிணைந்து வந்தாலும் என்னை தாங்க முடியாது. நான் தான் உன்னை மட்டுமன்றி மூவுலகங்களையும் சுமக்கிறேன். நீ இன்னும் உன்னை பலசாலி என்று நினைக்கிறாயானால் என் இடக்கையை சுமக்க முடியுமா என்று பார் என்றார். உபேந்திரன் தன் இடக்கையை கருடனின் தோளில் வைத்தார். வலி தாங்க முடியாமல் மயங்கி விழுந்தார் கருடன். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள திருவெள்ளரை என்னும் திருத்தலத்தில் உள்ள புண்டரீகாட்ச பெருமாள் கோயில் கர்ப்ப கிரகத்தைச் சுற்றியுள்ள பிரகாரத்தில் இக்காட்சியை காட்டும் கருட கர்வபங்கம் சிற்பம் உள்ளது. பின் தெளிந்த கருடன் தவர் தவறை உணர்ந்து உபேந்திரனின் திருவடிகளை பற்றி தன்னை மன்னித்தருளுமாறு பிரார்த்தித்தார். மனமிரங்கிய உபேந்திரன் தன் திருவடிகளால் சுமுகனை தூக்கி கருடனின் தோளில் இட்டு, கருடா, நீ இனி இவனை உன் தோழனாக எண்ணி தோளில் தரித்து பாதுகாக்க வேண்டும் என்றார். கருடனை விட தான் வலிமையானவன் என திருமால் நிரூபித்த இச்சம்பவத்தை பொய்கையாழ்வார் முதல் திருவந்தாதியத்தில் எண்பதாவது பாசுரத்தில் பாடியுள்ளார். அடுத்த கடும்பகை நற்கு ஆற்றேன் என்றோடி படுத்த பெரும்பாழி சூழ்ந்த விடத்தரவை வல்லாளன் கைகொடுத்த மாமணி மாயவனுக்கு அல்லாதும் ஆவாரோ ஆள். உலகில் பந்தப்பட்டிருக்கும் ஜீவாத்மாக்களுக்கு புருஷன் என்று பெயர். புருஷர்களை விட ஜீ உயர்ந்த முக்தியடைந்த ஜீவாத்மாவுக்கு புருஷோத் என்று பெயர். உலக வாழ்க்கைக்கே வராமலேயே எப்போதும் முக்தர்களாக வைகுந்தத்திலேயே இருக்கும் கருடன், விஸ்வகேசனர், ஆதிசேஷன் முதலியோர் புருஷோத்தரர் ஆவார். ஸ்ரீ புருஷோத்தரர்களான கருடன் முதலியோரை உயர்ந்தவனாக விளங்கும் எம்பெருமான் புருஷோத்தமன் என்று அழைக்கப்படுகிறான். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் இருபத்தி நாலாவது திருநாமம். புருஷோத்தமாய நமக என்று தினமும் சொல்லி வந்தால் நாமும் உத்தமமான குணங்கள் பெற்று வாழ்வில் மேலும் உயரலாம். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.